உலக அழகி போட்டியில் கலாச்சார தூதர் பட்டம் வென்ற முதுகுளத்தூர் பெண். தாய்லாந்தில் நடைபெற்ற மிஸ் ஹெரிட்டேஜ் இன்டர்நேஷனல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அழகி போட்டியில் இந்தியா சார்பில் கலந்து கொண்ட ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரைச் சேர்ந்த பிடெக் பட்டதாரி ஜோதிமலாச்சார தூதராக பட்டம் வென்றுள்ளார். முதுகுளத்தூர் அருகே தெற்கு காக்கூர் சேர்ந்த விவசாயி கஜேந்திர பாபு அல்லிராணி ஆகியோரின் மகள் ஜோதிமலர் இருபத்தெட்டு வயதாகிறது. பிடெக் முடித்து ஐடி நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். சில மாதங்களுக்கு முன்பு புனேயில் நடைபெற்ற போட்டியில் தேசிய அளவிலான Miss Tourism Ambassador Heritage India ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பட்டம் பெற்றார். பின்பு தாய்லாந்தில் ரெண்டு நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற மிஸ் ஹெரிட்டேஜ் இன்டர்நேஷனல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அழகி போட்டியில் ஜோதிமலர் கலந்து கொண்டார். இதில் முப்பது நாடுகளிலிருந்து பெண்கள் கலந்து கொண்டனர். ஆச்சார அறிவு, கருணை, பன்முகத்தன்மை மூலம் ஒற்றுமை என்ற தனது செய்தியால் நடுவர்களை ஜோதிமலர் ஆச்சரியப்படுத்தினார். இதையடுத்து இவருக்கு கலாச்சார தூதர் பட்டம் வழங்கப்பட்டது. சர்வதேச மேடையில் ஒரு இந்திய பிரதிநிதி கலாச்சார தூதர் பட்டத்தை வென்றது இதுவே முதல் முறை. கலாச்சார தூதராவது கிரீடத்தை விட மேலானது. சர்வதேச அரங்கில் எனது நாட்டின் வண்ணங்கள், மரபுகள், கதைகளை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்காக நான் பெருமைப்படுகிறேன் என்றார். இது போன்ற செய்திகளுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.